Theerakkaathalaal jananam அத்தியாயம் இரண்டு. ஊதுபத்தியின் நறுமணமும் பூக்களின் வாசனையும் சாம்பிராணி புகையும் பரவியிருந்த பூஜை அறையில் வெள்ளை வேஷ்டி கருப்பு சட்டை அணிந்து கையில் ஆரத்தி தட்டோடு நின்றான் துருபதன். சூடத்தை ஏற்றியவனோ அங்கிருந்த குலதெய்வம் மற்ற தெய்வம் தங்களின் முன்னோர்கள் அனைவருக்கும் ஆரத்தி சுற்றி மணியோசை ஒலிக்கவிட்டு அவர்களின் ஆசி பெற்றான். அங்கிருந்த திருநீரை எடுத்து பூசி நெற்றியில் வைத்தவன் தன் ஆறடி கஷ்டமஸ்தான உடலை தரையில் சரிய வைத்து வணங்கி எழுந்து இதய துடிப்பின் அருகே தன் கரங்களை வைத்தான். அப்பனே சொடல மாடசாமி, இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் என்ற வேண்டுதலை கூறி விழி திறந்து புன்னகை முகமாக அறையை விட்டு வெளியேறினான். மணியோ காலை ஆறென காட்ட அவனின் அன்னை வரலட்சுமி எதிரே வந்து சூடான காஃபியை மணக்க மணக்க கொடுக்க வாங்கி கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான். அன்றைய செய்தித்தாள் அப்போதுதான் வந்திருக்க இன்னும் யாருமே பிரிக்காது இருந்தது. அதனை எடுத்து காஃபி அருந்தும் வரை மட்டுமே படித்தவனோ பின் எழுந்து நின்று, அம்மா நான் போயிட்டு வரேன் என்று சமையலறை பார்த்து குரல் கொடுக்க, சரிடா சாப்பாட்டுக்கு வெள்ளன வந்துரு என உள்ளிருந்து அவரோ குரலிட கேட்டுக்கொண்டு வெளியேறினான். அவனுக்காக வார்ச்செருப்பு வாசலில் காத்து கொண்டிருக்க அதனை அணிந்து தன் புல்லட்டை எடுத்துக்கொண்டு விரைந்தான் துருபதன். அடுத்த பத்து நிமிட பயணத்திற்கு பிறகு அவனை உருவாக்கிய ஒருங்கிணைந்த பண்ணைக்கு வர அவனை கண்டதுமே வாயில்லா ஜீவராசிகள் அனைத்துமே வரவேற்றது. தினமும் அந்த பண்ணைக்கு இரு பெண்களும் நான்கு ஆண்களும் வேலைக்கு வந்து விடுவார்கள். இரவில் ஒரு ஆண் மட்டுமே அங்கே தங்குவார். துருபதனின் பெரும்பாலான நேரங்கள் எல்லாம் இங்குதான். சொல்லப்போனால் காதலனும் சூறாவளியில் சிக்கி மனக்காயங்களோடு இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தவனுக்கு உயிர் கொடுத்தது என்றால் அது இந்த ஜீவன்கள் தான். ஆம், அவனின் மனதிலிருந்த வேதனைகள் எல்லாம் இவர்களிடம்தான் கொட்டுவான். அவன் புல்லட் ஓசை கேட்டதுமே நான்கு எட்டு பாய்ச்சலில் அசுர வேகத்தோடு வந்த சிப்பிப்பாறை நாய்கள் இறங்கிய அடுத்த நொடியே அவனை சுற்றி வளைத்தது. ஒன்றா ரெண்டா எட்டு பேர் அவனை நகர விட்டது தங்களின் பாசத்தை பொழிந்தனர். இதோ இவனை தவிர மற்றவர்கள் வந்திருந்தால் இந்த நொடி அவர்களின் உயிர் யமலோகம்தான் சென்றிருக்கும். கட்டித்து குதிரை துவம்சம் செய்து ரத்தத்தில் அந்த இடமே நனைந்திருக்கும். ஆனால் வந்தவனோ அந்த ஜீவன்களுக்கு உயிர் கொடுத்து உணவு கொடுத்து இருப்பிடம் கொடுத்தவன் அல்லவா? அதைவிட பாசத்தையும் பகிர்ந்து கொடுத்தவனாயிற்றே. அதில் வீரா என்ற ஒருவன் அவனின் மீது மற்றவர்களை முந்திக் கொண்டு தாவ, டேய் வீரா போதும்டா போதும் விடு என்று நெஞ்சில் மிதித்து தன்னை நுகர்ந்தவனைக் கண்டு பாசமோடு தலை தடவி கூறிய பின்னே கீழே இறங்கியது.
முன்னே குனிந்து கால்களை மடித்து தலையையும் வாலையும் ஆட்டி தன் நேசத்தையும் அன்பையும் தன்னை வளர்த்தவனுக்கு காட்டவே நெற்றியில் முத்தம் ஒன்று வைத்தான் துருபதன். அதனைக் கண்டு மற்றவர்கள் டைசன், டிராகன், டாமி, கருப்பன், சிம்பா, வெள்ளை அனைத்துமே அவனை இடிக்க அனைவரையும் தடவி முத்தம் வைத்தே விலகினான். பின் அங்கிருந்து உள்ளே நடக்க அவன் பின்னே வீரா மட்டுமல்ல அவன் வளர்த்த அனைத்து வகையான கோழிகளும் சுற்றி வந்தது. வாங்க தம்பி என்று அங்கு இரவு தங்கியிருந்த கந்தசாமி கூற, நீங்க போயிட்டு வாங்க அண்ணே, நான் பார்த்துக்கிறேன் என்றதும் சரி என கூறி தான் இரவு கொண்டு வந்த சாப்பாட்டு பையை எடுத்துக்கொண்டு அவரோ சென்று விட்டார். தன் வேஷ்டியை தூக்கி மடித்து கட்டியவனோ அவர்கள் அனைவரையும் பார்த்துவிட்டு அங்கிருந்த பண்ணை வீட்டுக்குள் நுழைந்தான். அடுத்த நொடியே கையில் ஒரு பையோடு வந்து அதிலிருந்த தானியங்களை எடுத்து நாட்டுக்கோழி, கிண்ணிக்கோழி, வான்கோழி, கருங்கோழி அனைத்திற்குமே வீசிவிட உணவு உண்ண ஆரம்பித்தது. அதன் குஞ்சுகளை பத்திரமாக கூண்டுக்குள்ளே வைத்து உணவளித்துவிட்டு போட்டிருந்த முட்டைகளையும் எடுத்து தனியே வைத்தான். அதனைத் தொடர்ந்து குட்டை நீருக்குள் நீந்தி கொண்டிருந்த வாத்துகளும் அதிலிருந்து வெளியே அவனை நோக்கி ஓடி வரவே அதற்காக முந்தன நாட்களை ஊற வைத்த உணவினை தண்ணீர் அருகே கொண்டு வந்து வைத்தான். சந்தோஷமாக வெளியே இருந்தவர்கள் அவனுக்கு நன்றியை கூறி உண்ண ஓரமாக இருந்த ஒரு அறைக்கு சென்று கதவினை திறக்க படபடவென சத்தத்தோடு அறை முழுவதும் பறந்தது புறாக்கள். அதன் குஞ்சுகளோ இரை வேண்டுமென்று கீச் கீச் என கத்த கையோடு கொண்டு வந்த தானியங்களை அதற்கு போட்டுவிட்டவன் சிறிதை கையில் வைத்து நீட்டினான். பறந்து வந்த வெள்ளை நிற மயில் புறா ஒன்று தனக்கு பிடித்த பொறிகடலை உணவை அவனின் கையில் நின்றவாறு உண்ண அதனை மென்மையாக வருடிவிட்டான். என்னலே, உனக்கு கோதுமை கம்பெல்லாம் பிடிக்காதோ, பொறிகடலை தான் பிடிக்குமோ கேட்கவே பதில் கொடுப்பது போன்றே இறகை இரண்டையும் ஆட்டி காட்டியது. பின் அசை போட்டு கொள்ள முடியாது நினைத்து முழுமையாக முழுங்க, மெல்ல சாப்பிடல தங்கம் என்று தன் கரங்களில் இருந்த உணவு முடியும் வரை உண்ண வைத்தே கையை இறக்கினான். வெளியே ஆடுகள் மாடுகள் சத்தம் கேட்கவே ஒவ்வொரு புறா கூண்டினையும் பார்வையிட்டு அதற்கு தண்ணீர் வைத்த பின்னே அந்த கூரையிட்ட அறையை பூட்டிவிட்டு வெளியே வந்தான். பக்கவாட்டு பகுதிக்கு செல்ல ஒரு புறம் மாடுகள் அனைத்தும் கட்டுத்தரையில் எழுந்து நின்று அவனை பார்த்து கத்த, இன்னொரு புறம் பரண் மீதிருந்த ஆடுகள் அனைத்தும் தங்களின் குட்டி இன்னும் தங்களிடம் வந்து சேரவில்லையே என்று கத்தியது. ஆட்டுக்குட்டிகள் அனைத்தையும் திறந்துவிட குதித்து கொண்டு தங்களின் அன்னையை தேடி ஓடி பாலினை பருகவே பைக் சத்தம் கேட்டது.
பால் பீச்சுவதற்கு வழக்கமாக வருபவன் வந்துவிட்டான் என்பது புரிந்தது. கன்றுக்குட்டிகளை அவிழ்த்து விடவே அன்னையிடம் சென்று முண்ட ஆரம்பித்தது. மணியோசையும் சத்தமும் எழுப்ப மிரள வைக்கும் திமிலை கொண்ட ஜல்லிக்கட்டு காளை ஒன்று யாருக்குமே அடங்காது அவனை அழைத்தது. அவனின் பாசத்துக்கும் கை சுகத்துக்கும் மட்டுமே எப்போதும் அடங்கும். மேய்ச்சலுக்கு கூட அதனை யாராலையும் அவிழ்க்க முடியாது. கட்டுத்தரையிலே தான் இருக்கும். வேலைக்கு எத்தனை ஆட்கள் வந்தாலும் அதற்கு உணவு கொடுத்து தண்ணீர் காட்டி குளிக்க வைத்து ஏன் அதன் இடத்தினை சுத்தம் செய்வது கூட அவன்தான். என்ன சுப்பையா, கொஞ்சம் சீக்கிரம் வரப்பாரேன், கண்ணுக்குட்டி பசி தாங்க மாட்டேங்குது என்க. உங்க பண்ணைக்கு வந்துதானே தம்பி முதல்ல பாலை பீச்சுறேன். சாயங்காலம் வரேன்னு சொன்னா வேண்டான்னு ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் கறக்க சொல்லிட்டீங்க. இப்பதானே மணியே ஏழாகுது தம்பி. உங்களுக்கே தெரியும் நான் பணத்துக்காக இதெல்லாம் வளர்க்கல. ரெண்டு தடவை பாலை கறந்து அதை உறிஞ்சி எடுத்துட்டா அதுக்கப்புறம் பலம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே கோடை நேரமாக இருக்கலாண்ணே, மழைக்காலம் வரட்டும் பார்த்துக்கலாம் என்க. அவரோ சரி என கூறி தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். அதற்குள் இவன் சென்று கொம்பனுக்கு முயல்களுக்கு தீனியிட்டு வர சரியாக பால் கறந்து முடித்தார் வந்தவர். அவரிடமிருந்து பண்ணைக்கு தேவையான பாலினை வாங்கிவிட்டு மீதி பாலினை கொடுக்க வாங்கி கொண்டு சென்றார். சிட்டு, எங்க போன? நீ கண்ணாமூச்சி விளையாடுறியா? ஒழுங்கா வந்துரு, அப்பதான் உனக்கு பால் கிடைக்கும் என்று நொடி அவனின் காலை யாரோ உரசியது. கீழே குனிந்து காண மியாவ் மியாவ் என சத்தமிட்டு செல்லப்பிராணியான பூனைக்குட்டி கத்தவே கையில் இருந்த பாலினை அதன் பாத்திரத்தில் ஊற்றினான். ஏற்கனவே நன்றாக உண்டு விட்டேன் என்பது போல் அதன் வயிறோ பெரிதாக இருக்கவே தடவிக்கொண்டே, இன்னைக்கு என்ன எலியா இல்ல பள்ளி பாச்சானா கேட்டான். அதுவோ திரும்பி ஒரு இடத்தை காட்ட அங்கே அறகுறையாக தின்று போட்ட எலி ஒன்று கிடக்கவே, ஓ அதனாலதான் இவ்வளோ நேரம் ஆளை காணோமா, அது சரிதான் என்க தன் கைபேசி ஓசை எழுப்பியது. அவனின் தந்தையிடமிருந்து அழைப்பு வரவே, சொல்லுங்கப்பா என்றான். எங்கடா இருக்கேன்? பண்ணையில தான் இருக்கேன். நல்லதா போச்சு, நேற்று நம்ம கதிரேச மகன் கீழே விழுந்துட்டான் போல, மாவு கட்டு போட நாட்டுக்கோழி முட்டை கேட்டாகலாம், வரும்போது எடுத்துட்டு வந்துரு. அப்புறம் இன்னைக்கு அறுவடை முடியுது, ஆளுக வந்ததும் ஆட்டையும் மாட்டையும் பத்திக்கிட்டு நம்ம வயலு பக்கம் வந்து மேய்க்க சொல்லு, சரியா என்க. சரிப்பா, வரும்போது எடுத்துட்டு வந்துடுறேன். கோழிச்சாறு குடிச்சா உடம்புக்கு கேட்கும், வேணும்னா சொல்ல சொல்லுங்க, அதையும் பிடிச்சிட்டு வந்துடுறேன். பொடி பையன் தானலே, கை கட்டு சரியானது கொடுக்கலாம். வீட்டுக்கு வரும்போது நாராயணன் பணம் தருவான், வாங்கிட்டு வந்துரு. நான் இன்னைக்கு சீக்கிரமே வயக்காட்டுக்கு கிளம்புறேன்.
சரிங்கப்பா, ஆளுங்க வந்ததும் சொல்லிட்டு கிளம்புறேன் என கூறி கைபேசியை வைத்தவனோ கொம்பனிடம் சென்றான். மற்ற வேலைகளை ஆட்கள் பார்த்து விடுவார்கள் என்பதால் கொம்பன் இருக்கும் இடத்திற்கு சுத்தம் செய்து சாப்பிட்டு போட்ட மீதியை எடுத்து தனியாக போட்டு கஞ்சி தண்ணீர் காட்டி அதற்கான வேலையை முடிக்க சரியாக எட்டு மணிக்கு ஆட்களும் வந்து சேர்ந்தார்கள். என்ன தம்பி, கொம்பன் என்னைக்கு தான் எங்க பேச்ச கேட்க போறானே தெரியல என்க கர்வமோடு புன்னகை ஒன்றை உதிர்த்தான். தம்பி, சென்னைக்கு போட ஆளுக ஆசைப்பட்டு நம்ம கொம்பனை கேட்குறாங்க, கொடுப்போமா? ஆளுகளை வர சொல்லட்டா? வேண்டானே, அத கருப்பன் வளரட்டும், அவனை வச்சு பார்த்துக்கலாம். கொம்பனை நம்ம பேர் சொல்லவே ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமே வளர்த்ததென்ன, அதனால எனச்சேக்கிக்கு வேண்டாம். மூணு வருஷம் ஆச்சு, இந்த வருஷம் இவனை ஜல்லிக்கட்டுக்கு தயார்படுத்த போறேன். சரிங்க தம்பி, நல்ல ஆளுங்க இருந்தா வர சொல்லுங்க, கொம்பை சீவி விடணும்னே என்கவே அவரும் சரி என கேட்டுக்கொண்டு தன் வேலையை பார்க்க சென்றார். பின் சுத்தம் செய்ய வந்த பெண்களிடம், அக்கா புறா கூண்டுல நல்லா சுத்தம் பண்ணுங்கக்கா, திறந்தது கெட்ட வாசனை வருது என்க. சரிங்க தம்பி, நாங்க பாத்துக்கிறோம். வீட்டுக்குள்ள பால் வச்சிருக்கேன், எல்லாரும் காஃபி போட்டு குடிச்சுக்கோங்க. வேற ஏதாவது தேவையாக்கா? இந்த கறிக்கடைக்காரன் தான் கறியை வேற லேட்டாவே வந்து கொடுக்குறான்ப்பா. நீ உங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க தம்பி, அவன் கொடுத்ததுக்கு அப்புறம் சமைச்சு இவங்களுக்கு சாப்பாடு போட ரெண்டு மணி ஆகுது. நான் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் என்றவனும் இதன் பின் அவர்களை கவனிக்கும் அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்துவிட்டு தன் புல்லட்டை நோக்கி சென்றான். உடன் வந்த வளர்ப்பு பிராணிகள் வழியனுப்பி வைக்க அங்கிருந்து சென்றவனோ இதன் பின் என்னென்ன வேலைகள் என்பதை மனதில் குறிப்பிட ஆரம்பித்தான். துருபதன் இவனோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மோகத்தி அணைமடி கதையில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு ப பாகத்தை படித்தாலே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். திருப்பதி வரலட்சுமி தம்பதியரின் இரண்டாவது மகன்தான் துருபதன். மூத்தவன் திருமுகில், இளையவள் நிலா. திருமுகிலுக்கு தன் மாமன் மகளோடு திருமணம் முடிந்து ஏழு வருடங்களாக ஆறு வயதில் ஆதவன் என்ற ஒரு மகன் இருக்கிறான். ஆரம்பத்தில் தந்தையோடு அவரின் தொழிலை கவனித்து வந்தவனுக்கு உள்ளூரிலே கூட்டுறவு வங்கியில் அரசாங்க வேலை கிடைக்க அதனை செய்து வருகிறான். ஒவ்வொரு நாளும் மனைவியோடு எலியும் பூனையுமாகத்தான் இவனின் வாழ்க்கை செல்லும். துருபதன் சென்னையிலிருந்து படித்து அங்கே வேலை பார்த்து மனம் வெந்து இங்கே வந்து பண்ணை ஒன்றை ஆரம்பித்தான். தந்தையின் தொழில் முழுமையாக கவனித்து வருகிறான். எங்கே ஒரு நொடி நின்றால் கூட அச்சில்லா வண்டி தரம் புரண்டு விடுவது போல்தான் மனமும் சென்று விடவே அதனை மாற்றவே எந்நேரமும் வேலையை பார்த்து வந்தான். இவன் வந்த பிறகே பெற்றவர்கள் இருவரும் நிம்மதியாக இருக்க நினைக்க எங்கே அந்த விதி அவர்களை விட்டது. முப்பத்தோரு வயதாகியும் திருமணமே வேண்டாம் என்று இருப்பவனை நினைத்து ஒவ்வொரு நாளும் வேதனையில்தான் பெற்றவர்கள் மருகினர். ஊர்க்காரர்களும் சொந்தங்களும் கேட்கும் நிலைக்கு பெற்றவர்களை துருபதன் தள்ளிவிட ஒரு வழியாக தங்கைக்கு திருமணம் முடியட்டும் தான் செய்து கொள்கிறேன் என்று வார்த்தையை விட்டு பெரியவர்களின் மனதினை குளிர வைத்தான். இரண்டு அண்ணன்களின் பாசத்தையும் ஒன்றாக தனியாளாக இருந்து அனுபவிக்கும் நிலா அந்த வீட்டுக்கே இளவரசி. போன வருடம்தான் படிப்பு முடிந்திருக்க அவளுக்கு மாப்பிள்ளை தேடும் படலத்தை ஆரம்பித்திருந்தனர். இரவு நேரம் போல் தன் மகனோடு அமர்ந்து இதழினி விளையாடி கொண்டிருக்க உள்ளே நுழைந்தான் திருமுகில். இதழினி அந்த வீட்டுக்கு மருமகள் என்றுதான் பெயரை தவிர ஒரு நாளும் அப்படி நடந்ததில்லை. வந்தவர்களை கவனிப்பது முதல் வீட்டின் வரவு செலவு வரை அனைத்தையும் வரலட்சுமியை பார்க்க சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது போல் வாழ்ந்து வந்தாள். யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்வதில்லை. அவள் இப்படி இருக்க காரணம் ஒன்று, இவர்களை விட செல்வ செழிப்போடு பிறந்த வீட்டில் வாழ்ந்தது. இரண்டாவது, சொந்த அத்தையின் வீட்டில் வாக்கப்பட்டு வந்து தன்னையே அவர்கள் எதுவும் பேசவிடாது செய்து வைத்த காரியம்தான். இவளின் தந்தையான கனகராஜ், மாமியாரான வரலட்சுமி இருவருமே உடன் பிறந்தவர்கள். ஒன்றாக இருந்த குடும்பம் இவர்களின் திருமணத்திற்கு பின்னே பிரிந்தது. என்னடி, நேற்று உங்க அப்பா வீட்டுக்கு போன எதுவும் நல்ல தகவல் வந்ததா என்று நல்ல எண்ணமோடு தான் திருமுகில் கேட்க, கேட்டது ஒரு குத்தம் என்று கட்டிய கணவனை பிடித்து கொண்டாள். ஏன் நல்லது நடந்தா அதுக்கு எடுக்க எதுவும் நினைக்கிறீங்களோ? உங்களுக்கு தான் எங்க வீட்டுல விசேஷம் வந்தாலே பிடிக்காதே. அப்படி நீயா நினைச்சுக்கிட்டா நாங்க என்ன பண்ண முடியும்? என்னது, நானா நினைச்சேனா? அப்ப எதுக்கு என் அப்பா அவமான அவமானப்படுத்தினீங்க? என்னால் அது என்னைக்கும் மறக்க முடியாது சொல்லி போட்டேன். சும்மா என் வாயை கிளறாதீங்க. எங்க அப்பாவை எதிர்த்த பாவத்துக்கு தான் இன்னும் உங்க தம்பி ஒண்டிக்கட்டையாவே கிடக்காரு. என்க தேவையில்லாம எதுக்கு இப்ப என் தம்பியை பேசுற? அப்படித்தான் பேசுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும் என்று புடவையை இடுப்பில் சொருகி கொண்டு அவனை நோக்கி வந்தாள். நன்றி.